வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஸ்ரீ சாய்பாபாவின் அற்புதங்களில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாம்பலின் மகிமை. சீரடி அருகே ஒரு கிராமத்தில் ஒரு பணக்கார குடும்பம் வசித்து வந்தது. அவர்களுக்கு அழகான மகன் இருந்தான். ஆரோக்கியமான அவனது உடலில் கொப்புளம் கொப்புளமாக தோன்றி உடல் முழுவதும் புண்ணாக ஆனது. இந்த புண்களால் அழகான அவனை எல்லோரும் அருவருப்பாக பார்த்தனர். அவனது பெற்றோர்கள் செய்யாத வைத்தியம் இல்லை, பார்க்காத மருத்துவம் இல்லை. இப்படி இருக்கையில் ஒரு பெரியவர் பாபாவின் பெருமையை சொல்லி அவரிடம் சென்று முறையிடுமாறு சொன்னார். அவர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இவர் எங்கே நம் மகனை குணப்படுத்தப் போகிறார் என்று மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டனர். இப்படி சந்தேகத்துடன் இருந்த அவர்களை பார்த்து, இந்த பக்ரியால் குணப்படுத்த முடியுமா என்று யோசிக்கிறீர்கள் அல்லவா என்று கேட்டார். அவர்களுக்கு ஏதும் சொல்ல தோன்றவில்லை. அப்படியே அழுது கொண்டே பாபாவின் கால்களில் விழுந்து வணங்கினார். உடனே பாபா ஹோம குண்டத்திலிருந்து சாம்பலை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். பாபா கொடுத்த சாம்பலை உடல் முழுவதும் கொப்புளங்களாக இருந்த இடத்தில் பூசினார்கள். அவன் உடலில் இருந்த கொப்புளங்கள் மறையத் தொடங்கின. என்ன அதிசயம் என்று அவர்கள் வியப்புற்றனர். அன்று முதல் பாபாவை குலதெய்வமாக கும்பிடத் தொடங்கிவிட்டார்கள். இப்படி சீரடி சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். நன்றி நண்பர்களே. மீண்டும் நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ணுகிற வீடியோ எல்லாத்திற்கும் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் சாய்பாபா அருள் புரிவார். ஓம் சாய்ராம்.